வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து பிளான் வாஸ்து N.PARAMASIVAM. இன்றைக்கி வாஸ்து தகவலை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து மரங்களை அதிகமாக வளருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வாஸ்து படி பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த மரம் வைக்காதீங்க, அந்த மரம் வைக்காதீங்க அப்படின்னு கண்டிஷன் போடுறாங்க. நம்ம என்ன பண்ணலாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பொதுவாக வந்து தென்கிழக்கு, கிழக்கு, வடகிழக்கு இந்த பகுதிகளில் நிழலை அதிகமாக தரக்கூடிய மரங்களை, அதிகமாக உயரமான மரங்களை வளர்க்க வேண்டாம்னு சொல்லக்கான காரணம் வந்து சூரிய ஒளியை அது மறைக்கும். சூரிய ஒளியை வீட்டுக்குள்ளே விழாதபடி அமைப்பை ஏற்படுத்தும். அதனால் ஆரோக்கிய பிரச்சனை வரும் அப்படிங்கிற காரணக்காக தான் வேண்டாம்னு சொல்கிறோமே தவிர்த்து மற்ற திசைகளில் நீங்கள் எவ்வளோ உயரமான மரங்கள் வச்சாலும் எந்த ஒரு பிரச்சனையும் தராது. தாராளமாக வச்சுக்கோங்க. தெற்கு பகுதியிலையோ மேற்கு பகுதியிலையோ தாராளமாக வச்சுக்கோங்க. மீனும் அது வந்து இன்னும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அதை நீங்கள் வந்து மதில் சுவரையோ வீட்டு சுவரையோ வீட்டு தாய் சுவரையோ அது அந்த வேர்கள் வந்து பாதிக்காத வண்ணம் இருக்கக்கூடிய மரங்களை தாராளமாக வைக்கலாம். எந்த மரங்கள் வேணாலும் வைக்கலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாதுங்க. மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து பிளான் வாஸ்து N.PARAMASIVAM. நன்றி, வணக்கம்.